நேற்று தந்தி தொலைக்காட்சியில கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அதில் நான் சீமான் அவர்கள் வந்து பல கருத்துக்களை பேசியிருந்தாங்க. விஜய் அவர்களோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்குமாங்கிற கேள்வி தொடர்ச்சியாக கேட்கப்பட்டுட்டே இருக்கு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியா பல மக்களால பல நபர்களால நம்ம செய்யப்பட கேட்க முடியுது. அப்ப உண்மையிலேயே பாதிக்கப்படுமா? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு, தேர்தல் களம் கண்டால் நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம வந்து இன்னைக்கு ஒரு தெளிவாக பேசிடலான்றதுக்காக தான் இந்த பதிவு மக்களை பார்த்துடலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல நாம் தமிழர் கட்சி போய் அந்த பேட்டியில கூட கேட்குறாப்புல, அந்த நெறியாளர் கேட்குறாப்புல, இந்த மாதிரி நீங்க வந்து சீமான் அவர்கள் நீங்க போயிட்டு விஜயோட கூட்டணி வைப்பீங்களாங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அபத்தமான கேள்வி. விஜய் இப்பதான் வராரு, அரசியலுக்குள்ள வராரு. விஜய்க்கு அரசியலை பத்தி என்ன தெரியும்? 14 வருஷமாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நிக்குது. 14 வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 14 நாள் இல்ல, 14 வருடங்களாக நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறது. நீங்க இப்ப கேட்கிற கேள்வி யார்கிட்ட கேட்கணும்னா vijay மக்கள் இயக்கத்துக்காரங்கிட்ட போயிட்டு நீங்க கேட்கலாம், இல்ல விஜய்கிட்டே நீங்க போய் கேட்கலாம். நீங்க நாம் தமிழரோட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்கலாம். அதை விட்டுவிட்டு நாம் தமிழர் கட்சிட்ட வந்து நீங்க போய் கூட்டணி வைப்பீங்களான்னு எப்படிப்பட்ட ஒரு அபத்தமானது. நாங்க நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சது விஜய் வந்துருவாரு, இன்னும் பல நடிகர்கள் வந்துருவாங்க, அவங்கெல்லாம் எங்க கூட சேர்ந்து நிற்பாங்க, நாங்க அப்படியே வெற்றி பெற்றுருவோம்னு ஆரம்பிக்கல. தனிச்சுதான் களமாடுவோம். இந்த தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியும் சரி, ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியும் சரி, காங்கிரஸ் பாஜக சரி, எங்களுக்கு பிடிக்கல, சரியில்லை, இது தமிழ்நாட்டிற்கு விரோதமாக அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருது அப்படிங்கிற அடிப்படையில் தான், மக்களுக்கு விரோதமா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியே இங்கே உருவானது. கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் 14 வருஷமாக தனிச்சு நின்று 30 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம். தனிச்சு, அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு கட்சிக்கு மட்டும் தான் இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கு, 7% வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்ல முடியும் ஒரு கட்சினா, அப்படி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் சொல்ல முடியும். திமுக நீங்க சொல்ல முடியுமா எங்களுக்கு இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னு? எப்படி நிரூபிப்பீங்க? எங்களுக்கு இத்தனை சதவீத பேர், எங்களுக்கு திமுகங்கிற ஒரு கட்சிக்கு மட்டும் இத்தனை சதவீதம் பேர் வாக்கு செலுத்துவாங்க, கண்டிப்பா வாக்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பு இல்லை ராஜா, சொல்ல முடியாது ராஜா. எப்படி சொல்லுவீங்க? நீ என்ன காசு கொடுக்கலன்னா ஓட்ட போட மாட்டான். திமுக காரன் 1000 ரூபா கொடுத்தா அதிமுக காரன் ஒரு 2000 கொடுத்தா முடிச்சு கதை, அங்க போய் ஓட்டு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குங்கிறது அப்படி கிடையாது. நிலையான வாக்குகள், என்றைக்கும் சரியாத வாக்குகள். இன்னைக்கு உறுதியா சொல்ல முடியும், 30 லட்சம் வாங்கியிருக்கோம்ல கடந்த தேர்தலில், 31 லட்சம் நெருக்கி வந்துருச்சு. இந்த வாக்குல இருந்து பல மடங்கு நாங்க உயரும்னு சொல்ல முடியும். ஒரு இன்ச்சு கூட சறுக்காது எங்களால. எங்களுக்கான இந்த வாக்கு வங்கிங்கிறது ஒரு இன்ச்சு கூட கீழே வராது, கட்டாயமாக வந்து அடுத்த கடத்து நகரும் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும். ஆனா திமுக சொல்ல முடியுமா? அதிமுக சொல்ல முடியுமா? அப்படி இருக்கப்ப நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து கேட்கறது, நீங்க விஜயோட கூட்டணி வைப்பீங்களா? விஜய் யாருங்க? அரசியலுக்கு விஜய் அவர்கள் கத்துக்குட்டி. விஜய் ரசிகர்களுக்கு என்ன தெரியும் அரசியல் பற்றி?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தம்பி அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாங்க, அது வேற. விஜய் அவர்கள் இனிமே இப்பதான் கட்சி தொடங்கியிருக்காரு, அவரே கொள்கை கோட்பாடு எதுவுமே சொல்லல. இங்க பாருங்க, விஜய் அவர்கள் பரிசு வழங்கக்கூடிய மாணவர்களுக்கான பரிசு வழங்கக்கூடிய கூட்டத்தில் என்ன சொல்றாரு? பெரியார் படி, அம்பேத்கர் படி, காமராஜர் படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் கட்சி இப்ப தூங்கினால வந்து பார்த்தோம்னா பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் இருக்கு, எல்லாமே முரண்பாடா இருக்கு. திராவிட தேசியவாதிகள் திருவள்ளுவர் தூக்கி பிடிப்பாங்களா? தூக்கி பிடிப்பாங்களா? அவருடைய வாசகம் அங்கே இருக்கு. இங்க என்னடானா பெரியார படிங்க, காமராஜர் படிங்க, அம்பேத்கர் படிங்க. பெரியாருக்கும் அம்பேத்கருமே பல முரண்பாடுகள். ஒருத்தர் சட்டத்தை ஏற்றவர், ஒருத்தர் சட்டத்தை கொளுத்தியவர். அப்ப எந்த முரண், எதை வச்சு இங்க வந்து அவர் கோட்பாடு, எதை கோட்பாடுன்னு சொல்றாரு நமக்கு தெரியல. தமிழ் தேசிய கோட்பாடா இல்ல திராவிட கோட்பாடா? அவர் எதை பின்பற்ற போறாரு, அவர் கருத்தியல் என்ன, அவருடைய கொள்கை என்ன, எதுவுமே சொல்லல. இல்ல கமல்ஹாசன் அவர்கள் மாதிரி வந்து நான் கொள்கையை சொல்ல மாட்டேன், கொள்கையை சொன்னா காப்பி அடிச்சீங்கன்னு அதையும் சொல்லல. அப்ப என்னத்தையா சொல்லணும்ல, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றதால விஜய் அவர்கள்ட்ட தான் நீங்க போய் கேட்கணும். இந்த நெறியாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்ன செய்யணும், விஜய்கிட்ட போய் நீங்க கேளுங்க, சார் சார் இந்த மாதிரி சார் நீங்க வந்து யாரோட சார் கூட்டணி வைக்க போறீங்க நீங்க கேளுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா எந்த நோக்கத்துல கட்சி ஆரம்பிச்சிருக்காரு மக்கள் நீங்களே சொல்லுங்க. இது வரைக்கும் இங்க இருந்த கட்சி சரியில்லை, அப்ப எனக்கு பின்னாடி வெறும் பெரும் கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை அரசியல்படுத்தி நான் வந்து மக்களுக்கு நல்லா செய்ய போறேங்கிற ஒரு அடிப்படை தானே. எங்க ஒரு புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறேன்னா என்ன நோக்கமா இருக்கணும்? ஒரு ஜாதி கட்சி ஆரம்பிச்சா என்ன சொல்லுவாங்க? என்னுடைய சமூகம், என்னுடைய ஜாதி ஒடுக்கப்படுது, என்னுடைய சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படல, அப்ப நான் வந்து ஒரு அமைப்பாக திரண்டு என்னுடைய சமூக மக்களை, என்னுடைய ஜாதி மக்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை வாங்கி கொடுப்பேன். ஒரு ஜாதி கட்சி தலைவருடைய நோக்கம் இதுவாக தான் இருக்கணும், ரைட்டா? அதே போல மத கட்சிகள் அவங்களுடைய நோக்கம் அதே தான். எங்க மதத்துக்காரங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு உரிமை கிடைக்கப்படலை, எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படலை, அப்ப அதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லப்படுவான். அப்ப ஒட்டுமொத்த மக்களுக்குமான கட்சி அப்படின்னு ஒருத்தன் வரப்ப எல்லாத்தையும் சொல்லணும்ல, என்ன நிலை கோட்பாடு, இது வரைக்கும் என்ன நீங்க பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க வந்தா, எதனா சொல்லணும்ல. எதுவுமே சொல்லலைங்க. ஆனா எதுவுமே சொல்லாத ஒரு விஜய் அவர்களை, ஒரு நடிகர் தான் அவர், ஆகச்சிறந்த நடிகர், அதுல வந்து நம்ம மறுக்கிறதுல அவ்வளோ பெரிய ஆகச்சிறந்த நடிகரை எப்படி அரசியல் ஒரு ஆகச்சிறந்த அரசியல் தலைவரோடு நீங்க ஒப்பிடுவீங்க? ஒப்பிடுங்கிறது அபத்தம் இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து நீங்க கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்கறதே அபத்தம் இல்லையா? விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்குகள்ல சறுக்கல் ஏற்படும், வாக்கு வங்கிய சறுக்கல் ஏற்படும், வாக்கு வங்கி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? உங்களுக்கு போட்டியா? எப்படி போட்டி? எதன் அடிப்படையில் போட்டி? தமிழ் தேசியங்கிற கருத்தில் உள்வாங்கறக்கே ஒரு குறைஞ்சபட்ச அறிவு வேணும். உண்மையா சொல்ல போனா வேணும். சீமான பேசுறாரு அப்படின்னா அது புரிஞ்சுக்கிறதுக்காச்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அறிவு இருக்கணும். மண்டையில மசாலா இல்லாம திமுக ஜால்ரா இருந்தா அது வராது. அப்ப ஓரளவுக்காச்சும் அறிவு இருக்கக்கூடியவன் தான் ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் மண்டையில ஏற்ற முடியும், உள்வாங்கிக்கிற முடியும். மக்கள், அதாவது பொது நலன் நினைக்கக்கூடியவன், இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் தான் தமிழ் தேசிய அரசியலை விரும்புவான். அப்படி விரும்பி தான் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அந்த 30 லட்சம் வாக்குங்கிறது அப்படித்தான். அப்ப அப்படி விரும்பி வரக்கூடியவன் திரையில படத்தை நல்லா நடிப்பாப்ல, விஜய்க்கு எதுக்கு ஓட்டு போறீங்க, நல்லா நடிப்பாப்ல, அதனால வந்து நல்லா வந்து சேவை செய்யறாப்ல படத்துல, அதே போல உண்மையாகவே அரசியலுக்கு வந்தாரா சேவை செய்வாரு, அதனால ஓட்டு போடுன்னு நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டு எப்பயும் போட்டு போடுறானா? வாய்ப்பே இல்லைங்க. விஜய் அவர்கள் வேணா வெல்வதற்கு வரக்கூடிய காலங்களா வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த விஜயுடைய கட்சி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷமாச்சும் 15ல இருந்து 20 வருஷமாச்சும் விஜய் அவர்கள் களத்துல நிக்கணும். தொடர்ச்சியாக நின்றா மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு ஊடக வெளிச்சம் இருக்கு, நல்ல ஒரு பிரபலம் இருக்கு. ஆனா மக்கள் முட்டாள் இல்ல. இது வரைக்கும் திரை அந்த பிம்பத்தை வச்சு அரசியலுக்கு வந்தவர்கள் என்ன ஆயிருக்காங்க, என்ன ஆயிருக்காங்க மக்களே? விதிவிலக்கெல்லாம் விதியாக முடியாது. எம்ஜிஆர் வந்திருக்காருன்னா அதுக்கு அவர் பலதரப்பட்ட அரசியல்ல வந்து பரண்ட உருண்டு எந்திரிச்சு வந்திருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் யோசிச்சு பாருங்க, கருணாஸ் அவர்கள், கார்த்திக் அவர்கள், சரத்குமார் அவர்கள், டிஆர் அவர்கள், இனி எத்தனையோ பேர் கமலஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் வர சொல்லி வரவே இல்லை. இப்ப கமலஹாசன் வந்து நின்றாரு, இப்ப கண்ணுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்லி வந்தாரு? டிவி ஏதோ செட்டு போட்டு ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தி இந்த நாட்டுக்கு எதிராக வேலை செய்யறாங்க பாருங்க, தூக்கி அட்ரா டப்புன்னு இதெல்லாம் அடிச்சு ரிப்போர்ட் அடிச்சு உடச்சு இவங்களுக்கு அவுட்டு போட போறீங்க, எங்களுக்கு மையத்துக்கு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் கொள்கையே சொல்லாம நின்று என்ன ஆச்சு கமலஹாசன் அவர்கள்லாம் காணாம போயிட்டாரு. இன்னைக்கு திமுக பக்கம் சாஞ்சிட்டாரு. EVKS Elangovan அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு சொல்லி அவருக்கு ஆதரவு கொடுக்குறாரு. அப்ப முழுக்க முழுக்க யாருக்கு மாற்று? இவங்களுக்கு தான் நாங்க மாற்று. எதனால கட்சி தொடங்குனீங்க? இவங்க சரியில்லைன்னு தான் கட்சி தொடங்கினேன். இப்ப யாரோட போய் நிக்கிறீங்க? எவனை சரியில்லைன்னு சொன்னா அவங்க கூட போய் நிக்கிறேங்கிற கதையா? இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான வேலையில தான் கடைசியில போய் முடிஞ்சிச்சு. இவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுங்கிறது இங்கதான் போய் முடிச்சு. அப்ப விஜய் அவர்கள் தெளிவா கோட்பாடு என்ன, இங்க சமகால அரசியல் என்ன நடந்துட்டு இருக்கு, இதற்காக நீங்க வாய் முதல் இந்த கட்சி ஆரம்பிச்சீங்க. அப்ப சமீபத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முதல்ல விஜய் அவர்கள் தொடர்ந்து வாய் திறந்து பேசிருக்கமா இல்லையா? ஒரு பிரஸ் மீட்டை இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் சந்திக்கல. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார்ல, இப்ப வரைக்கும் வந்து எல்லாருமே பொதுவாகவே மாநாடு கூட்டி அங்கதான் கட்சி பேர் சொல்லுவாங்க, அங்கதான் வந்து பேரறிவிப்பு செய்வாங்க, நாங்க போட்டிடுறோமா இல்லையா, எப்ப போட்டிடுறோம் அப்படிங்கிறதா சொல்லுவாங்க. அப்ப எதுவுமே இல்லாம குண்டாங்கூரா வந்து கட்சி மட்டும் ஆரம்பிச்சுட்டாரு. உடனே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுனால நாம் தமிழர் சர்க்கிள்லாம் வராதுப்பா. நாம் தமிழர் வாக்காளர்கள் வேற. யாரோ ஒரு சிலர் வந்து திரைமுகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்தலாம், செலுத்தவே மாட்டாங்கன்னு சொல்லல, போகலாம், காலப்போக்கில் நகர்ந்து வந்துருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது என்னைக்கும் குறையாது, பெருக்கல் மடங்குல வளர்ந்துட்டு தான் போகுமே தவிர, இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய உடனே என்ன மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் அவ்வளவு பெரிய கட்சியா? நான் சொல்லலப்பா, தேர்தல் ஆணையம் சொல்லுது. வாங்கிக்கூடிய வாக்கு சதவீதத்தை வச்சு தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சினா நாம் தமிழர்னு சொல்லுது. அப்ப இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியை வாக்குக்கு பணம் கொடுக்காம மக்கள் சக்தியை வைத்து தனிச்சு களமாடி மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர் பெரிய பெரிய இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியை விஜய் அவருடைய கட்சியோடு நீங்க ஒப்பிடுவதே அபத்தம். நாம் தமிழர் கட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சி கிட்டக்க கூட வச்சு பார்க்கறதுக்கு இப்போதைக்கு தகுதி இல்லாத ஒரு அமைப்புனா அது தமிழக வெற்றி கழகம். அவங்க வரட்டும், சேவை செய்யட்டும், மக்களுடைய ஆதரவு பெறட்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சேவை செஞ்சாங்கன்னா மகிழ்ச்சிங்க. ஆனா எந்த நிலைப்பாடு எடுக்க போறாங்க இருக்குல்ல வரக்கூடிய காலத்துல தெரியும்ல, நிச்சயமா தெரியும்ல அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க, யாருக்கு ஆதரவா செயல்பட போறாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் விவசாயிகள் வந்து 1.5 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்போ இதற்கு விஜய் அவர்கள் வாய் திறந்து பேசிக்கணுமா இல்லையா? பேசிக்கணுமா இல்லையா? இப்ப நீட் தேர்வால் இருந்தவர்களோட வீட்டுக்கு போயிட்டு வர மேட்டர் கிடையாது. நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு வேண்டுமா வேண்டாமாங்கிறதா நிலைப்பாடு, ஒரு தலைவருடைய நிலைப்பாடா இருக்கணும். நீங்க சாதாரண ஒரு மனிதராக இருந்தா நீ போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்து அந்த ஐயோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வரலாம். இப்போ நீங்க தலைவராக ஆயிட்டீங்க அப்படின்னா நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு வேண்டுமா வேண்டாமாங்கிற இடத்த சொல்லணும். அந்த இடத்துல வந்து நீங்க நிக்கிறீங்க இப்ப. அப்படிங்கிட்ட அப்படிப்பட்ட வருஷம் நீங்க வந்துருவீங்க. நாளைக்கு வந்து ஸ்டெர்லைட் வேண்டுமா வேண்டாமா தமிழ்நாட்டிற்கு அப்படின்னா அது வந்து நீங்க வேணும் வேணாங்கிற சொல்ல இடத்துக்கு தமிழ் விஜய் அவர்கள் இருந்து வந்துட்டாப்ல, அப்ப அதை சொல்லணும். அப்ப இது மட்டும் இல்ல, வேங்கை வயல வந்து மலம் கலந்த அந்த குற்றவாளிகளை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்ப அதை பற்றி நிலைப்பாடு உங்களுக்கு என்னன்னு கேள்வி கேட்பான், அதை பதில் சொல்லணும். அப்ப இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா அப்புறம் தெரியும் vijay makkal இயக்கத்தோட நிலை என்னவா இருக்க போகுது வரக்கூடிய காலத்துல அப்படின்னு தெரியும். மற்றபடி வந்து தாராளமா சேவை செய்யுங்க, மகிழ்ச்சி. வரக்கூடிய காலத்துல களத்தில் சந்திப்போம். நன்றி உறவுகளை.